அடுத்தது வில்லுப்பாட்டு.
ஆமா.
சேர்ந்து பாட.
ஆமா. தமிழன்னைக்கு வணக்கம் சொல்லிட்டோம். அடுத்தது யாருக்கு?
நம்ம AnnaimozhiArivoem இலவச தமிழ் பயிற்சி பள்ளியின் அன்பான மாணவர்களின் சார்பாக
வணக்கம் வணக்கம். அமீரகத்துல நம்மளுக்கு தமிழ் எழுத படிக்க சொல்லி தந்த நம்ம அத்தைகளுக்கும் முத்தான முத்தமிழ் மாமாக்கும் இதுக்கு எல்லாருக்கும் துணையா இருந்த கங்காதரன் மாமாக்கும் வணக்கம் வணக்கம்.
இந்த விழாவை சிறப்பிக்க வந்த சிறப்பு விருந்தினருக்கும் கௌரவ விருந்தினர்களுக்கும்
வணக்கம் வணக்கம். அடுத்ததாக பெற்றோர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணே, நாம எல்லோரும் எதுக்காக இங்க கூடியிருக்கோம்?
சொல்றேன் சொல்றேன் கேளுங்க. பறந்துட்டு இருக்குது உலகமானது எல்லோருக்கும் பொதுவானது. ஐந்தறிவு உள்ள விலங்குகள் கூட பாரத பூமியை பாதுகாக்கவும் இயற்கை வளங்களை பெருக்கவும் உதவி செய்கிறது. உதாரணமா ஒரு சிறிய மண்புழு கூட அது வசிக்கிற அதோட மண்ணோட வளத்தை அதிகரிக்குது. ஆனா ஆறறிவு உள்ள நாம தான் இயற்கை வளங்களை பாதுகாக்க மறந்துட்டோம், அதை மாசுபடுத்தவும் துணிஞ்சிட்டோம்.
சரியா சொன்னீங்கண்ண. பலவிதமான மாசுகள் இருக்கு இன்னைக்கு. நாம இயற்கைக்கு மிகவும் அச்சுறுத்தலா இருக்கிற ஒரு முக்கியமான மாசு பத்தி தான் இன்னைக்கு வில்லுப்பாட்டு மூலமாக பாட போறோம். நாங்க என்ன மாசு பத்தி பாட போறோம்னு ஒரு பாட்டு பாடுற கண்டுபிடிங்க பாப்போம். பச்சை பச்சை மஞ்சள் சிவப்பு கலரு தான், எங்க பார்த்தாலும் இருப்ப நான் தான், என்ன விலை எவனும் இல்ல, அட மக்காத குப்பை நான் தான்.
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். நெகிழி பத்தி தானே சொல்ல போறீங்க?
அட கலக்குற நித்துன்னு சரியா சொன்ன.
என்னது, என்ன சொன்னீங்க? கிளியா களியா அப்படின்னா என்ன? எல்லாருக்கும் புரியுற மாதிரி தமிழையே சொல்லுங்க.
அடே சின்ன தம்பி, நெகிழினா வேற இல்லடா, நம்ம அன்றாடம் பயன்படுத்துற பிளாஸ்டிக்கோட தமிழ் வார்த்தை தாண்டா அது நெகிழி. உனக்கு புரியுற மாதிரி ஒரு பாட்டாவே படிச்சேன் கேளு. கதை கேளு கதை கேளு, நெகிழியோட கதை கேளு, அரக்கானே தீமைகளை சொல்ல போற நீ கேளு.
எனது அரக்கனா? பிளாஸ்டிக் அரக்கன்னு சொல்லி ரொம்ப பயமுறுத்த பாக்குறீங்கண்ணா.
நம்ம அன்றாடம் மளிகை சாமான் வாங்க போனாலும் ஷாப்பிங் போனாலும் வீட்டுலயே வீட்டிலே சாமான் வைக்கிறதுக்கு பிளாஸ்டிக்கை தான் பயன்படுத்துறோமே.
உங்க சந்தேகம் எல்லாம் போகணும்னா முதல்ல நாம எல்லாரும் நெகிழிய பத்தி நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாரும்
ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல தான் நெகிழியே கண்டுபிடிச்சாங்க.
ஓ அப்படியா?
ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து தான் பொதுமக்கள் நெகிழி அன்றாடம் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க.
நெகிழி எங்க பார்த்தாலும் தீயா பரவுச்சு. பல நெகிழி பொருட்கள் ஒரு முறை மட்டும் பயன்படுத்திட்டு தூக்கி போட்டுடுறோம்.
நெகிழி பொருட்களை பயன்படுத்துவது என்னமோ சுலபம்தான். ஆனா நம்ம தூக்கி போட்ட பிளாஸ்டிக் பையெல்லாம் என்னாச்சு தெரியுமா?
என்ன?
சொல்றேன் கேளுங்க, அப்பதான் பிரச்சனையே ஆரம்பமாச்சு.
நாம பன்னெண்டு முதல் இருபது நிமிடங்கள் பயன்படுத்திய பிளாஸ்டிக் அழிய ஆயிரம் ஆண்டுகள் பிடிக்குமா?
என்னது ஆயிரம் ஆண்டுகளா?
நெகிழி மண்ணுல மக்காது, மண்ணோட வளத்தை கெடுக்கும், மரம் கூட வளராது.
ரொம்ப நேரமா டைலாகாவே போயிட்டு இருக்கு. ஒரு பாட்டு எடுத்து விடுங்கண்ணே.
பாடுங்க பாடுங்க.
பாடிதான் போச்சு. பிளாஸ்டிக் பையே நீ யாரோ, அழியா பொருளே நீ யாரோ, மண்ணில் பொற்பல உயிர்களை வதைக்கும் பூச்சிக்கொல்லியோ.
நீ யாரோ, நீ யாரோ, பூச்சிக்கொல்லியோ.
அப்ப செடி கொடி மரம் வளர்வதுக்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்ல வரீங்களா?
வாடி ராசாத்தி, இவ்ளோ நேரமா எங்கிருந்த நீ? உனக்காகவே இந்த பாட்டு. மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா, இந்த மண்ணையே அழிப்பதில் மன்னன் இந்த நெகிழி அல்லவா.
இன்னும் சொல்றேன் கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, அதையும் கேட்போம்.
நம்ம கீழே போடுற பிளாஸ்டிக் குப்பைய உணவு நினைச்சு ஆடு மாடுலாம் சாப்பிட்டு அது அதுங்களோட உணவு குழாயில போய் சிக்கி பல சமயத்தை அதை காப்பாற்ற முடியாம இறந்தே போயிடுது.
நாம குப்பைன்னு சாதாரணமா தூக்கி போடுற ஒரு பொருள் ஒரு உயிருக்கு ஆபத்தாகிடுதா?
வந்தேண்டா பால்காரன்,
இப்ப எல்லாம் பால்காரங்க எங்க வராங்க? பால் பேக்கெட் தானே வருது.
நீங்க லீடு கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அண்ணன் ஒரு ஃப்ளோல பாட்டு பாடலான்னு பார்த்தா அதே கட் பண்றது.
மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு போல. சரி சமாளிப்போம்.
சின்ன பொண்ணு தெரியாம நடுப்புற பேசிடுச்சு.
அண்ணே அண்ணே, உங்க இசையனும் கடல்ல டொக்குடியில குதிச்சு நீந்த வந்த எங்களை ஏமாத்துறாதீங்கண்ணே. பாடுங்க அண்ணே, பாடுங்க.
காந்தக்குரல் அண்ணா, ஸ்டார்ட் the music.
வந்தேண்டா பால்காரன், அடடா பசு மாட்டை பத்தி பாட போறேன், புது பாட்டு கட்டி ஆட போறேன், புல்லு கொடுத்தா பால் கொடுக்கோ என்னோட பசுமாடு தம்பி, பசுமாடெல்லாம் இறக்குதப்பா உன்னோட நெகிழியால தம்பி.
என்னம்மா ஃபீல் பண்ணி பாடுறீங்க அண்ணே?
மண்ணுல பிளாஸ்டிக் போட்டா இவ்ளோ பிரச்சனையா? அப்ப
தண்ணியில போட்டு கரைச்சிட வேண்டியது தானே. எப்படியா யோசனை?
பசங்களா, அதையும் செய்ய முடியாது. இந்த நெகிழி மண்ணிலையும் மக்காது, தண்ணியிலும் கரையாது. அது மட்டும் இல்ல, அப்படி செஞ்சா நீர்வாழ்வுகளுக்கெல்லாம் அது ஆபத்து.
எந்த பக்கம் போனாலும் கேட் போடுதுப்பா இந்த நெகிழி.
இதையும் எங்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்களேன்.
பாட்டாவே படிக்கிறேன் கேளுங்க. ருக்கு ருக்கு ருக்குமணி கடலுக்குள் முத்துமணி,
அப்போ அது அப்போ,
சிக்கு புக்கு சின்ன மணி கடலுக்குள் வெள்ளப்பை.
இப்போ இது இப்போ.
இப்போ இது இப்போ.
அச்சச்சோ, மீன் எல்லாம் செத்து போச்சே. அம்மம்மா, கடல் எல்லாம் பிளாஸ்டிக் ஆச்சே.
அப்ப வளைய வீசுனா நெத்திலி சிக்காது, நெகிழிதான் சிக்கும்னு சொல்லுங்க.
சரியான பாயிண்டா பிடிச்சாரு தம்பி. குடி தண்ணியில கலந்தாலும் பாழாக்கிடும்.
இந்த நெகிழி எதையும் விட்டு வைக்காது போல இருக்கே.
லவ்லி, ரெண்டு அவுட் ஆயிடுச்சு. அப்ப நெக்ஸ்ட் நெருப்பு தான் வில்லனா இந்த நெகிழிக்கு?
கரெக்ட், எல்லாம் நெகிழி வச்சிட வேண்டியதுதான்.
டேய், கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேன்டா. ஐயோ, இந்த கொசுங்க தொல்லை தாங்க முடியல.
நெகிழி எரிச்சா டயாக்சின்ங்கிற அபாயகரமான நச்சு புகையை வெளியிடுது. அதை சுவாசிச்சா எல்லா உயிர்களுக்கும் ஆபத்து.
அப்போ எரிக்கவும் முடியாதா?
என்ன கொடுமை சரவணன் இது.
இத விட ஒண்ணு முக்கியமான ஒண்ணு சொல்ல மறந்துட்டோன்னு.
என்னது இன்னும் இருக்கா?
நெகிழி நெகிழி மண்ணு மண்ணு தண்ணி எதுல கலந்தாலும் அப்படியே தான் இருக்கும். அதுக்கு பேர் மைக்ரோ பிளாஸ்டிக்னு சொல்லுவாங்க.
மக்களே, என்ன என்ன கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க பாருங்க.
அக்ஷயா, நான் பாடி பாடி ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். நீ ஒரு பாட்டு எடுத்து விடு.
பாடிட்டா போச்சு. கலந்துட்டேன் கலந்துட்டேன், மண்ணுலையும் கலந்துட்டேன், குடி தண்ணிலையும் கலந்துட்டேன், கடலிலையும் கலந்துட்டேன், இவ்வளவு ஏன் உங்க உடம்புலையும் கலந்துட்டேன். சிங்குச்சா சிங்குச்சா பச்சை கலரு சிங்குச்சா, மஞ்ச கலரு சிங்குச்சா, எல்லாத்துக்கும் சிங்குச்சா சிங்குச்சா.
போச்சு, நம்ம உடம்பு கூட வெட்டு வைக்கல இந்த நெகிழி.
பழமொழி ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கீங்களா? தன்வினை தன்னை சுடும்னு. நாம கண்டுபிடிச்சது இப்ப நமக்கே ஒரு பெரிய எதிரியா மாறி இருக்கு.
நாம சரியான முறையில அதை பயன்படுத்த தவறிட்டோம், அதனால தானே.
உண்மைதான். இவ்வளவு காலமா நாம் பயன்படுத்திட்டு தூக்கும் போற நெகிழி பொருட்கள் நுண்ணுயிரா மாறி நிலம், நீர் எல்லாத்தையும் கலந்துச்சு. அதை சும்மா சரி செய்ய முடியாது. என்ன வேணா நடக்கட்டும், நான் இருப்பேன்.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். மக்காத குப்பை நான் எப்போதுமே இருப்பேன். ரகிட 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 ஊ, ரகிட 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 ஊ.
இந்த நெகிழியோட ஆட்டம் ரொம்ப ஓவரா தான் இருக்கு.
ஆமா ஆமா. அப்ப
இந்த நெகிழிக்கு ஒரு எண்டே கிடையாதா?
இருக்கு இருக்கு. முழுசா இல்லைனாலும் ஒரு சில வழிகளை நாம பின்பற்றினாதான் இந்த நெகிழி அரக்கன் கிட்ட இருந்து நாம கொஞ்சம் கொஞ்சமா தப்பிக்க முடியும்.
அப்ப அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
நம்ம ஒரு முறை மட்டும் பயன்படுத்திட்டு தூக்கி போற பிளாஸ்டிக் பொருட்களை அறவே தவிர்க்கணும்.
ஆமா, தவிர்க்கணும்.
பயன்படுத்தின நெகிழி பொருட்களை மறுசுழற்சி செய்யணும்.
ஆமா, மறுசுழற்சி செய்யணும்.
பூமி தாய மாசுபடுத்தாமல் பாதுகாக்கணும்.
ஆமா, பாதுகாக்கணும்.
அதுவே நம் அனைவரின் கடமை.
மனிதன் மனிதன் எவன்தான் மனிதன், வாழும்போது மண் வளத்தை காப்பவன் மனிதனே, வாழும்போது மரத்தை நட்டு வளர்ப்பவன் மனிதனே, இயற்கை காப்பவன் மறுசுழற்சி செய்பவன் எவனோ அவனே மனிதன் மனிதன் மனிதன்.
எங்க வில்லுப்பாட்டை கேட்கிற எல்லாரும் இதோட இதை மறக்காம நெகிழி பைகளை உபயோகப்படுத்துறத கம்மி பண்ணிக்கணும். பூமி தாயை காக்க நம்மால முடிஞ்ச முயற்சிகளை செய்யணும்.
இதுவே AnnaimozhiArivoem மாணவர்களின் அன்பான வேண்டுகோள்.
எங்க வில்லுப்பாட்டை பார்த்தவங்க, கேட்டவங்க, சிரிச்சவங்க, ரசிச்சவங்க எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.